Hi dude, how are you?
Hi மக்களே, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் நான்வெஜ் தான் ஸ்பெஷல். என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. லக்ஷணம் விட்டு வந்தாச்சு. விட்டு வந்து கடைக்கு போயிட்டு எங்களுக்கு தேவையானது வாங்கிட்டோம். நொர டப்பா
நொர டப்பானா
அப்படிதான் சொல்லுவாங்க. நொர அதான் நீங்கள் ஈரக்குழான்றீங்க, நாங்கள் நொர டப்பான்னு.
ஈரக்குழா
சிக்கன்
என்ன செய்றீங்கப்பா?
நொர டப்பால குழம்பு, சிக்கனில் 65, முட்டை ஆம்லேட்.
இது நுரையீரல் குழம்பு செஞ்சிடுங்க.
ஆமாம்
இது 65 செஞ்சிடுங்க.
ஆமாம், என்னோட ஸ்டைலில் 65 எப்படி போடுறான்னு பார்க்கலாமா?
6
எதுவுமே இல்லை, கடை மசாலா தான்.
என்ன உங்களோட ஸ்டைலு?
ஆமாம், இந்த மாதிரி மசாலா டப்பா எடுத்துக்கோங்க. அது உள்ள இந்த மாதிரி 65 பவுடர் நான் கட் பண்ணி வச்சிருப்பேன்.
ஒளிச்சு வச்சிருப்போம்.
ஆமாம், அதை வந்து அந்த சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
இது வந்து எங்களோட ரெசிபின்னு சொல்லுவோம்.
ஆனால் கடை பவுடர் தான்.
ஆனா கடை குழம்பு ஒளிச்சு வச்சிருப்போம்.
ஆமாம், கார்ன்ஃப்ளவர் வாங்கி வச்சிருக்கேன்.
பவுடர் அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
எதுவும் இல்லை மக்கள், சிம்பிள் தான் எல்லாமே. கோலமா
கோலப்பொடி மாதிரி இருக்கு.
கோலப்பொடியெல்லாம் இல்லை மக்கள், குழந்தை எல்லாமே அரைக்கணும் வாங்கி. இஞ்சி பூண்டு விழுது.
சொல்லுங்க, அவ்வளவுதானா?
இருங்க, லெமன்லாம் புளியணும் வரேன், இருங்களேன். எங்க லெமன்?
இந்த அங்க இருக்கு.
ஆஃப் லெமன்.
இது போட்டா 65. எவ்வளோ நேரம்?
உப்பு பார்த்துட்டு எப்போ சாப்பிட்றோமோ அப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியே வச்சு பொரிக்கணும்.
உலகமே இதான் பண்ணிட்டு இருக்கு. அவ்வளோதான். 65 ரெடி பண்ணிட்டு 65 ரெடி பண்ணியாச்சு.
65 ரெடி.
ஈரக்குளம் குழம்பு வைப்போம், அப்போ காட்டுறோம்.
ஆமாம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் சாப்பிடுங்க.
பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உங்களால் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஓவரா பண்றாங்க. Thank you. இது என்ன செய்யுதா?
நீங்க தான் உடம்பு வலிக்குது இடுப்பு வலிக்குது வேலைக்கு போயிட்டு வந்தா சொல்றீங்களா, அதனால முருங்கைக்காய் வச்சு சூப்பு.
ஆமா, இல்லை இப்போ எப்படி சொன்ன சொல்லு.
உடம்பு வலிக்குது இடுப்பு வலிக்குது,
இல்லை எப்படி டிசைன் டிசைனா சொன்னா உடம்பு வலிக்குது, இடுப்பு வலிக்குது.
உடம்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு சொல்றாரு மக்களே.
இல்ல வேலைக்கு போனா எல்லாம் வலிக்கதான் செய்யும்.
அதனால நான் இப்ப புரட்டாசி பாருங்க, அதனால நம்ம எல்லாம் எதுவுமே எடுக்க முடியாது. நம்ம சாப்பிடலாம் சொல்ற பொதுவா சொல்றாங்க.
ஏன் எடுக்க முடியாது?
அதனால நான் வெஜிடேரியன் மாதிரி ஒரு சூப்ல ஹெல்த்தானது செஞ்சு கொடுத்தோம். என்ன சூப்பு பாருங்க, முருங்கைக்காய் சூப்.
என்ன எலும்பு சூப்பு மாதிரி இருக்கு.
டேஸ்ட் அப்படிதான் இருக்கு.
முருங்கைக்காய் இல்ல, முருங்கைக்கீரை.
முருங்கைக்காய் அது நல்லா வேக வச்சு அந்த இதுல இருக்குல்ல பிளைட்ஸா பல்ஸ் அதான் நினைக்கிறேன்.
முருங்கைக்காய் சூப்பா? அதுதான் சொல்லியிருந்தா அதே வீடியோ எடுத்துட்டு போல எல்லாரும் காமிச்சிருக்கலாம்ல, பாவம்ல.
முருங்கீரை முருங்கைக்காய் தான்.
சரி மக்கள், thank you.
எவ்வளோ ஆகுது? 10 ரூபா முருங்கைக்காய்.
ம்
இதுவே எலும்பு குழம்புனா 150 ரூபா. எலும்பு குழம்பு வாங்கி அதை சாறு எடுத்து எடுத்து சாப்பிடும். எலும்பை தூக்கி போடும். இது முருங்கைக்கானா அதையும் சாப்பிடலாம். அந்த இதுவும் என்ன சொல்லுவீங்க, பல்சா பல்சா சாப்பிடலாம்.
சரி, இப்போ முருங்கைக்காய் சூப்பு அவ்வளோதானே, அதுக்கு போட்டு வைங்க.
சரி மக்களே, எனக்கு ஆமாம், அடுத்தது லெமன் ஜூஸ் போடணும். ஓகே
என்ன அழுத்துக்கிறீங்களே என்னங்க?
பாய்.
இப்போ என்ன செய்யலாம் செய்றீங்க?
நுரையீரல் குழம்பு, அதான் ஈரக்குலை குழம்பு.
ஈரக்கோலா குழம்பு.
ம்
எண்ணெயா போட்டாச்சு,
ம் ஸ்பைசஸ் பட்டை லவங்கம், இப்போ வெங்காயம் தக்காளி கறிவேப்பிலை போட போகிறோம்.
போட்டாச்சு, போட்டுருங்க. ஏன் இப்போ இங்கே எடுக்கிறோன்னா அங்கே இடம் இல்லை, அங்கே கேமரா வேற வைக்க முடியல, அதனால இங்கே வச்சு எடுக்கிறோம்.
லட்சம் ஃப்ரீயாக இருக்கு.
ஈரக்குலா குழம்பு கொண்டாங்க. கிரேவியா? கிரேவி
கிரேவி
போடுங்க.
மசாலா பண்ணி
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, போடுங்க, நல்லா போடுங்க, நிறையா போடுங்க.
இஞ்சி போடு.
போடு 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 போடு.
ஆ போதும்.
இப்போ அந்த இது
அந்த கவரை வச்சு நாளைக்கு சமையலுக்கு வச்சுக்கோங்க. சிக்கனமாக சமைக்கணும், புரியுதா?
அது வரும், வாங்கணும்.
இல்லை
ஆ
ஏன் வாங்குறீங்க? அதை வச்சு நான் 2 நாளைக்கு சமைக்கலாம்.
சாமி இல்லை சாமி மிளகாத்தூள் மல்லித்தூள்
இது என்னென்ன?
மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள்.
மல்லி
இது மொத்தம் 3 தூளா? ஆ கொட்டிடுங்க.
என்ன என்ன கொஞ்சம் ஊற்றிக்க
ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோ.
ஊற்றிக்க. போடு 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 போடு.
அவ்வளோதான், வதக்க வேண்டியதானுங்க.
ம்
இப்படி அப்படி இப்படி அப்படின்னு வதக்க வேண்டியதான். அவ்வளோதான், அள்ளி போட்ட வேண்டியதான். போட்டுருங்க.
கையால் அடி போட்டோம், தண்ணி இல்லாமல்.
இது எதுக்கு நல்லதுன்னா, எதுக்குமா நல்லது?
உடம்பு நல்லதுதான் இருக்கும், எப்போனாலும் சாப்பிடும்.
ஈரக்குழம்பு உங்களுக்கு ஈரக்குழம்புல
ஆமாம், இந்த ஈரக்குலையை சாப்பிட்டா நம்ம ஈரக்குலை நல்லா இருக்கும்.
நல்லது. ஆட்டு பொறுப்பு எது சாப்பிட்டாலும் நல்லது.
எது சாப்பிட்டாலும் நல்லது.
ஆனால் நான் 50 வயசுக்கு மேலே சாப்பிடுவேன்.
அப்போ நீ சாப்பிடாத.
இப்போ கலந்து விடுறோம்.
நானே தான் சாப்பிட்றது. நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி விடணும். ஏன்னா அடுப்பு கறி ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, சிக்கன் சாப்பிடலாம்.
யார் சொன்ன 50 வயசுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு?
சிக்கன் சாப்பிடும்
அதெல்லாம் கிடையாது, ஆட்டுக்கறியும் சாப்பிடலாம் 50 வயசுக்கு.
இது அடுப்பு வேணா ரொம்ப இதாக தான்.
இவரெல்லாம் சாப்பிட்றாரு.
குறைச்சிடும்.
ஒருத்தர் இருக்காரு, அவரு 60 வயசு தான் சாப்பிட்றாரு.
பார்த்தீங்களா, மசாலா போட்டு தள்ள தள்ள தள்ளன்னு வந்துடுச்சு.
இது என்னம்மா இது? திரும்ப நொர டப்பா.
நுர டப்பா சொல்லுவாங்க, நீங்கள் ஈரக்கொலா சொல்லுவாங்க, ஈரக்கொலா சொல்லுவாங்க,
நான் அதுக்கு தான் கேட்டேனே இப்ப. அது பேர் ஈரக்குளம். நொர டப்பான்னு யாராவது சொல்லுவாங்களா?
இங்கே அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னும் கத்திரிக்காய் போடணும்.
கத்திரிக்காவா?
ஆ விசில் போடுவாங்க.
எவ்வளோ நேரம் அது இது ஆகணும்? வதங்கிட்டு வாராங்களாம். நீங்களும் போயிட்டு வாங்க, நானும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வாரேன்.
எங்க தேங்காய், சோம்பு, மிளகு திக்னஸ் கொடுக்காம கையில் போடலாம்ல.
இது என்னது? அரைக்கணுமா? ஆ போட்டுருங்க.
போடு போடு போடு. மூடியும் வலிச்சு போட்டுட்டு கழுவி விட்டு இப்படி ஒரு கலரு கலரு
ம்
சும்மா சாதாரணமாக ஊற்றுங்க.
நல்லா கழுவி, நல்லா கழுவி
அருமையாக வருது. அடடே அப்பா.
கொஞ்சம் வாயில் ஊற்றி
அடுத்து கத்திரிக்காய் இல்லாம போடுவாங்க.
கத்திரிக்காய்
சரி போடுங்க போடுங்க.
போடுவாங்க, நல்லா இருக்கும்.
வாழைத்தலை போட்டு ஒரு கிண்டு கிண்டி
ஆ போடுங்க போடுங்க. அடுத்து மல்லித்தலை.
இது முதல்ல கிண்டி விட்டு மேலே மல்லித்தழை ஒரு கிண்டு கிண்டி விட்டு.
கிண்டிட்டேன்.
அவ்வளோதான். மல்லித்தழையை போட்டு மூட வேண்டியது.
இப்போ மல்லித்தலை போடுப்பா.
குண்டை அப்படியே போட்டு மூட வேண்டியது.
போட்டு போட்டு. நாளைக்கு சிக்கன் ரைஸ் செஞ்சு கொடுத்துறியாமா?
இந்தா இந்த இதை மட்டும் கிண்டி போட்டு.
அம்மா ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கம்மா, சிக்கன் ரைஸ் சிக்கன் இதெல்லாம் எப்படி செய்கிறீங்க, எக் ரைஸ் வெஜ் ரைஸ் எல்லாம் எப்படி செய்றீங்கன்னு கேட்குறாங்க.
நேற்று செஞ்சது.
ஆமாம், நேற்று தானே போட்ட சங்கீதா அது ஷார்ட்ஸில் போட்டியா?
நான் நேற்று என்ன சாப்பிட்டேன்? இது Fried rice,
நேற்று எப்படி செஞ்சது?
ஆ
vegetable fried rice தான் கேட்குறீங்க.
வெஜிடபிள் அதை சாப்பிட்டாங்களா?
ஆ ஆமாம், ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
அது
அதுக்கு நம்ம சிக்கனை போட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருவோம். செஞ்சு வீடியோ போட்டுருவோமா? எனக்காண்டி கேட்குறேன், மக்களுக்காண்டி கேட்குறேன்.
அதான் உங்க மாமன் கேட்டானே, போடாம அது திங்கவே இல்லையே.
இது என்ன சங்கீதா, கரெக்டாக இருக்கா?
சரியா
அவ்வளோ அடுப்பு இது பண்ணிட்டீங்களா?
உப்பு தான்.
முடிஞ்சிடுச்சு,
முடிஞ்சிருச்சா வேலையை?
ஃபுல்லாக இருக்கா?
அவ்வளோதான்.
சரி, அவ்வளோதாங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோங்க. பாய்.
ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
ஓகே.
ஃபுல்லே இருக்கட்டும் அடுப்பு.
நான் ஃபுல்லாக நாளைக்கு 12:30 தான்.
இது 65 12:30 மணிக்கு.
12:30
சரி போங்க, நீங்கள் ரூம்.
சரி, ஓகே.
பொரிச்சிடல அதுக்குள்ளேயும்.
நான் நிறுத்திடுறேன், நீங்கள் ரூம் உட்காந்து போங்க.
போறீங்க ஆமிங்க.
65. மம்மி வராங்களாம்.
யார் மம்மி?
எங்கள் மம்மி நண்டு செஞ்சு எடுத்துட்டு வராங்களாம்.
ஓகே.
பொடி நண்டா அது.
நண்டு எனக்கு பிடிக்காது.
என்னம்மா நான் வச்சுப்பேன் நாளைக்கு. எனக்கு ரசம்.
நானும் அவன் லட்சணம் ஹைதராபாத்தில் பிரியாணி வாங்கிக்கிறோம்.
ஹைட்ராபாத். ஆமாம் வாங்க.
நல்லா முழிய பாருங்க எப்படி போகுதுன்னு. அப்பா 65 பொரிச்சிருப்பா. என்னதான் பொரிஞ்சிருச்சு போல.
ஆஹா எனக்கு தெரியும் காயம் அது அந்த தண்ணியோட இது.
ஆ 65 பொரிச்சாச்சு.
எனக்கு மூணே மூணு உப்பு பார்க்கணும்ல.
உப்பு பாருங்க.
மூணுமே சாப்பிடக்கூடாது.
உப்பு அப்படி பக்கத்துல எடுத்து வந்து வச்சு பார்க்க வேண்டியதுதானே. மூணுமே நான் சாப்பிட்டுருவேன் சங்கீதா.
ஏமா இங்க பாரு ஒண்ணுமே இல்லை. அப்புறம் உங்களுக்கு தான் பத்தாதுமா.
எங்க காமிங்க. என்ன இவ்வளவுதான் இருக்கு?
உங்களை கேட்டு தான் நான் போட்டேன்.
சரி, அவ்வளவுதான் மக்களே.
ஆமாம் மக்களே, அடுத்த சாப்பாடு வீடியோ ஷார்ட்ஸ் வர பாருங்க என்னென்ன சாப்பிட்றோம்.
அவ்வளவுதான் வீடியோ நாளைக்கு போடுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.